அன்பிற்குரிய பத்திரிகைகள் மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கு எனது இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகிற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அந்திமலர் சிந்தி விழும் விந்தைமிகு இந்திய தேசத்தினுடைய நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் நடைபெற இருக்கிற நிலையில் அண்ணன் O P S அவர்கள் ராமநாதபுரத்து சீமையிலே பலாப்பழ சின்னத்தில் போட்டியிடக்கூடிய அவர்களுடைய வெற்றி வாய்ப்பு, அவர்களுக்கு ஒருமித்த கருத்தோடு உருவாகியிருக்கும் பேர் ஆதரவு குறித்தெல்லாம் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு சுயேட்சை வேட்பாளரை அந்த தொகுதியினுடைய மக்களே ஒரு பொது வேட்பாளராக பிரகடனம் செய்து கொண்ட அரசியல் புரட்சி சேதுக்கரை சீமையில் நடந்து கொண்டிருக்கிறது. அரசியல் கடந்து ஜாதி, மொழி, இனம், பணம் அனைத்தும் கடந்து ஓபிஎஸ்க்கு வாக்களிப்போம். தமிழகத்தினுடைய ஆட்சி அதிகார செங்கோலை மூன்று முறை தன் கரங்களிலே ஏந்திய மும்முடி சோழனாக, ஒரு மூத்த தலைவராக, தொண்ணூத்தி ஆறிலே பெரியகுளம் நகர்மன்ற தலைவராக தன் அரசியல் வாழ்க்கையை தொடங்கியவர் இன்று வரை வெற்றி என்பதை தவிர வேறு சொல்லை அறியாத ஒரு தமிழக அரசியல் களத்தில் ஒரு மூத்தவராக கருதப்படுகிற அண்ணன் O P S அவர்களுக்கு ராமநாதபுரத்து சீமை அரசியல் கடந்து மகுடம் சூடுவதற்கு ஆயத்தமாகிவிட்டது என்கின்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அறந்தாங்கி தொடங்கி திருச்சுழி வரை முதுகுளத்தூர், பரமக்குடி, ராமநாதபுரம் உள்ளிட்ட அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் அண்ணன் O P S அவர்களுக்கு மிகப்பெரிய ஆதரவு உருவாகி இருக்கிறது. இந்திய தேசத்திலேயே இரண்டு குரு பூஜைகள் நடக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற தொகுதி என்று சொன்னால் அது ராமநாதபுர சீமைதான். ஜாதி, மதம், இனம் இவைதான் கடந்த காலத்தில் ராமநாதபுரத்திலே கோலச்சி கொண்டிருந்த நிலையில் இன்றைக்கு ஒரு சமூக நல்லிணத்தையும் நல்லிணக்கத்தையும் சமூகங்களுக்கிடையே ஒரு ஒற்றுமையையும் ஜாதி மதம் பேதம் கடந்த ஒரு அரசியலையும் முன்னெடுப்பதற்கான ஒரு மூத்தவர் எங்களுக்கு கிடைத்திருக்கிறார் என்கின்ற ஒரு பெருமிதத்தோடு அந்த மக்கள் கிராமம் கிராமமாக ஓபிஎஸ்க்கு வாக்களிக்கிறோம், நாங்கள் அரசியல் கடந்து ஆதரிக்கிறோம் என்று கிராமம் கிராமமாக இளைஞர்களும் பெரியோர்களும் தீர்மானம் போடுகிற அளவுக்கு இன்றைக்கு அவருக்கு ஆதரவு பெருகி கொண்டிருக்கிறது. அவருக்கு எவ்வளவு ஆதரவு இருக்கிறது என்பதை சொல்வதற்கு ஒரு அடையாளமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவரது பெயரிலேயே பன்னீர்செல்வம் என்ற பெயரிலே ஏறத்தாழ ஐந்து ஆட்களை பிடித்துக் கொண்டு வந்து அந்த தொகுதியிலே நிறுத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால், O P S வெற்றியை முந்த முடியாது, தடுப்பதற்கு வழி இருக்கிறதா என்கின்ற தடுப்பாட்டத்திற்கு வந்து விட்டார்கள். விளையாட்டில் கூட ஆளடிக்க முடியாத கோலை, கோல் அடிக்க முடியாத கோலை வந்து ஆளடிப்பான் என்று சொல்வார்கள். ஃபுட்பாலில் பார்த்தீங்கன்னா நல்ல பிளேயர் கோல் போட்டுட்டு இருப்பான். விளையாட தெரியாதவன் என்ன பண்ணுவான்னா, கோல் போடுற இலக்கை விட்டுட்டு காலை கொடுத்து ஆளுகளை எல்லாம் சாய்க்க ஆரம்பிப்பான். அதுபோல கோல் போட முடியாத கோலை ஆளடிப்பான் என்பது போல அண்ணன் OPS வெற்றியை தடுப்பதற்கு இப்பொழுது ஆள் பிடித்து அலைகிறது எதிர்க்க எதிர்த்தரப்பு. ஆக வெற்றியை அவர் உறுதி செய்து கொண்டிருக்கிறார். அவர் பெயரில் உள்ள ஆட்களை போட்டாவது ஓட்டுகளை பிரித்து வெற்றிகளை தடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்ற ஒரு பரிதாப நிலையில் தான் எதிரிகள் இருக்கிறார்கள். நான் சொன்னது போல ஒரு சுயேட்சையை ஒரு தொகுதி மக்கள் அரசியல் கடந்து தங்களது பொது வேட்பாளராக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய புரட்சி ராமநாதபுரத்திலே நடந்திருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பிரம்மாண்ட வெற்றியை அவர் பெறப்போகிறார். ஒரு தொகுதி தானே என்று எல்லோரும் நினைத்தார்கள். எடப்பாடியை பொறுத்தவரை அவர் அரசியல்வாதிகளுக்கு சீட்டு கொடுக்காமல் மண் அள்ளக்கூடியவர்களுக்கும் மணல் வித்தவர்களுக்கும் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் கான்ட்ராக்ட் தொழில் செய்தவர்களை எல்லாம் இன்றைக்கு அந்த கட்சியின் வேட்பாளராக்கி இருக்கிறார் என்பதற்கு திருச்சிராப்பள்ளி ஒரு சாட்சி, சிவகங்கை ஒரு சாட்சி. இவர்களுடைய என்ன செய்தார்கள் ஐந்தாண்டு காலத்தில் பத்தாண்டு காலத்தில் என்று பார்த்தீங்கன்னா மணல் விற்றவர்கள், சவுடு மண் விற்றவர்கள், இவர்கள் தான் அங்கே வேட்பாளராக இருக்கிறார்கள். அன்வர் ராஜாவுக்கு ஏன் ராமநாதபுரத்தில் நிற்பதற்கு தைரியம் வரவில்லை? தைரியம் வரவில்லையா? அவருக்கு வாய்ப்பு தரப்படவில்லையா? அதுபோல நீங்கள் எடுத்துக்கொண்டு பார்த்தால் இப்போ கரூரில் எம் ஆர் விஜயபாஸ்கர் என்று இருக்கலாம். எடப்பாடி தரப்பினுடைய முன்னாள் அமைச்சர்கள், தோற்று போனவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரும் நிற்காமல் குரங்கு தன் குட்டியை விட்டு ஆழம் பார்ப்பது போல எடப்பாடி குரங்கு குட்டிகளை விட்டு ஆழம் பார்க்கிறார். அண்ணன் OPS அவர்களை பொறுத்தவரை நானே களத்தில் இறங்கி நான் சிங்கமாக வேட்டைக்கு போகிறேன் என்று அவர் ராமநாதபுரத்திலே களமிறங்கி இன்றைக்கு ஒரு மிக பெரும் வெற்றியை நோக்கி விரைந்து கொண்டிருக்கிறார் என்பதை நான் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். பொதுமக்கள், குறிப்பாக ராமநாதபுரத்து மக்களை இந்த நிலையில் கூட நாங்கள் கையெடுத்து கும்பிட வணங்கு வணங்குவதற்கு ஆசைப்படுகிறேன். அந்த அளவுக்கு அனைத்து கட்சிகளுமே, இன்னும் சொல்ல போனால் பல எதிர்கட்சிகள் கூட மௌனமாகவே OPSக்கு வாக்களிக்க வேண்டும். ஒரு மகத்தான மனிதர் இந்த மண்ணுக்கு கிடைத்திருக்கிறார். மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர் இந்த மண்ணின் பிரச்சனைகளை பிரதமரிடம் நேரடியாக எடுத்துச் சொல்லி தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அவரால் கிடைக்கும் என்ற நம்பிக்கையும் இங்கே பிறந்திருக்கிறது. ஜல்லிக்கட்டு உரிமையை பற்றி உங்களுக்கு தெரியும். ஒன்பது ஆண்டு காலம் பூட்டி கிடந்த வாடி வாசல்களை சட்ட திருத்தம் என்கிற சாவியை கொண்டு திறந்து விட்டதிலே அண்ணன் OPSக்கு எவ்வளவு பெரிய பங்குண்டு என்பதை நீங்கள் அறிவீர்கள். பாரத பிரதமர் மோடி அவர்களையும் சந்தித்து எழுபத்தி இரண்டு மணி நேரத்தில் சுற்றுச்சூழல் துறை, வனவிலங்குத்துறை, மரபு மரபு சார்ந்த துறைகளை எல்லாம் சந்தித்து, நிதியமைச்சரை சந்தித்து சட்ட திருத்தங்களை கொண்டு வந்து பாரத பிரதமருடைய பிரத்யேக ஏற்பாட்டிலே எழுபத்தி இரண்டு மணி நேரத்தில் ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டு ஜல்லிக்கட்டு உரிமையை மீட்டுக் கொடுத்ததிலே அண்ணன் OPS அவர்களுக்கு மிக பெரும் பங்குண்டு என்பதை நீங்கள் அறிவீர்கள். அப்படி ஜல்லிக்கட்டு உரிமையை மீட்டுக் கொடுத்தவர் கச்சத்தீவையும் மீட்டுக் கொடுப்பார் என்கின்ற நம்பிக்கை மீனவ மக்களிடம் உருவாகி இருக்கிறது. தேவேந்திர குல வேளாள மக்கள், தேவரின மக்களிடையே கடந்த காலத்தில் இருந்த கசப்புகள் எல்லாம் மறைந்து கரம் கோர்க்கக்கூடிய ஒரு சமூக நல்லிணக்கம் பிறந்திருக்கிறது.
பொன்னாடார் பொருள் நாடார் தன் அன்னையையும் நாடார் நாடொன்றை நாடி தன் நலவென்றும் நாடாத நாடாரை நாடினேன் என்று சொல்லக்கூடிய பெருந்தலைவர் காமராஜரை வணங்கக்கூடிய அந்த நாடார் சமூக மக்களும் சரி, ஆயர் குலத்து மக்களும் சரி, மீனவ சமூகமும் சரி, சௌராஷ்டிர மக்களும் சரி, இன்ன பிற சமூகங்களும் இணைந்து வாழக்கூடிய ராமநாதபுரம் எப்பொழுதுமே கொஞ்சம் வெப்பமும் சரி அரசியலும் சரி கொஞ்சம் கூடுதல் டிகிரியிலே இருக்கும். ஆனால் இப்போ அவையெல்லாம் தணிந்து நேற்று கூட ராமநாதபுரம் முழுவதும் மழை பெய்திருக்கிறது. ஒரு குளிர்ந்த காற்று வீசுகிறது. மீனவ மக்களிடம் நம்பிக்கை தெரிகிறது. அண்ணன் OPS வருகிற வழியிலெல்லாம் ஆரத்தி எடுத்து, ஆரத்தி என்பதை பலர் ஒப்புக்கெடுப்பார்கள். எடுக்கிற ஆரத்திகளிலே பல நோக்கம் இருக்கும். ஆனால் அண்ணன் OPS அவர்களுக்கு மட்டும்தான் பெண்களும் பெரியோர்களும் ஆரத்தி எடுத்து, ஐயா நீங்க எங்க தொகுதியில் நிற்கிறது எங்களுக்கு பெருமை, உங்களுக்கு அந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் உறுதியாக கொடுப்போம். வெற்றி மட்டுமே பெற்றிருக்கிறீர்கள் உங்க அரசியல் வாழ்க்கையில, அந்த வெற்றியை மட்டுமே தொடர்ந்து பெற்று கொண்டிருக்கும் உங்கள் வெற்றி சரித்திரத்திலே எந்த விதமான ஒரு சிறு பிழை கூட இங்கே ஏற்படாது. உங்களுக்கு உங்கள் வெற்றி இங்கே உறுதி செய்யப்பட்டு விட்டது என்று கரம் குடி கரம் கூப்பி கைகூப்பி அவர் கரம் பிடித்து ஆறுதலை தெரிவிக்கிறார்கள். ஆக மகிழ்ச்சியான தருணத்திலே இந்த தமிழ் புத்தாண்டு நாளில் அரசியல் என்பது முற்றுமாக எதிர்கட்சி ஆளும் கட்சி, பிடிக்காத கட்சி பிடித்த கட்சி என்பதை தாண்டி நிற்கக்கூடிய வேட்பாளருடைய பின்புலத்தையும் அவரது நோக்கத்தையும் அவரது முதிர்ச்சியையும் அவரது வயதையும் அவரது பொறுப்புகளையும் பார்த்து கூட மக்கள் முடிவு செய்வார்கள், ஒருமித்த கருத்தோடு வாக்களிப்பார்கள் என்பதற்கு சாட்சியாக ராமநாதபுரத்து சீமை இருக்கிற போகிறது. மக்கள் கேட்கிற கேள்வி, இரண்டாவது எந்திரத்தில் மேலிருந்து ஆறாவது இடத்தில் இருபத்தி இரண்டாவது இடத்தில் அண்ணன் OPS உடைய சின்னம் இருக்கிறது, எங்களுக்கு தெரியும். உங்கள் பெயரில் எத்தனை பன்னீர்செல்வத்தை கொண்டு வந்து கொடுத்தாலும் எங்களுக்கு ராமநாதபுரத்துக்காரன் ஒன்றும் கூறு கட்டவன் அல்ல. எங்களை ஏமாளியாக எங்களை அவமானப்படுத்துகிற செயலை அவர்கள் செய்கிறார்கள். அவர்கள் எங்களை அவமானப்படுத்தி இருக்கிறார்கள். அதற்கான உரிய தண்டனையை ஜூன் நாலாம் தேதி அவர்களுக்கு நாங்கள் கொடுத்தே ஆவோம். ஒரு பேரில் ஆறு பேர் பத்து அப்பா பேரில் பத்து பேர் வந்தாங்கன்னா எல்லாரையும் அப்பாவை நம்ம ஏற்றுக்க முடியுமா? சரி, உங்களை மாதிரி இளைஞர்களை நான் கேட்கிறேன், ஒரு பெண்ணை காதலித்து பல மாதமாக ஒரு பெண்ணை விரும்பி காதலித்து லவ் லெட்டர் எழுதிக்கிட்டு போகிற வழியில் அதே பெண்ணின் பேரில் ஒரு பெண்ணை பார்த்தோன்னா லெட்டர் அந்த பெண்ணை கொடுத்து வந்துருவோமா? மனதிலே ஏற்றுக்கொண்டு விட்டோம் என்று சொன்னால் அதனை எத்தனை பேர் குறுக்கே வந்தாலும் நம் நம் இலக்கு யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டால் அந்த இலக்கு மாறாது. எண்பதுகளிலே கையாளப்பட்ட ஒரு பழைய யுக்தியை, செல்லரித்து போன ஒரு குயுக்தியை கையில் எடுத்துக்கொண்டு ஒரே பெயரிலே OPS என்ற பெயரிலே ஆட்களை கொண்டு வந்து நிறுத்துவது இதை விட கொடுமை. அந்த அஞ்சு வேட்பாளருக்கும் சுவரொட்டிகளை ஒரே அச்சகத்தில் அடித்து கொடுத்திருக்கிறார்கள். அட வெவ்வேறு இடத்துல அச்சடிச்சு கொடுத்திருக்கலாம்ல. இப்படிப்பட்ட யுக்திகளை கையில் எடுத்த புத்திசாலி யார் என்று தெரியவில்லை. எடப்பாடி தரப்பிடம் முதுகெலும்பும் இல்லை மூளையும் இல்லை என்பது அதற்கு சாட்சி. உன்னை பொறுத்தவரை ஜனநாயகத்தின் அடிப்படையிலே OPS அவர்களை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் நீ போட்டிருக்கும் வேட்பாளருக்கு நீ தெரு தெருவாக வந்து திருச்சுழிக்கு வா, பரமக்குடிக்கு வா, எல்லா இடத்துல வந்து திரு எடப்பாடி பழனிசாமி ஓட்டு கேட்க வேண்டுமே தவிர பன்னீர்செல்வம் என்ற பெயரிலே ஊரில் உள்ள ஆட்களை எல்லாம் பிடித்துக் கொண்டு வந்து நிறுத்திவிட்டு அதற்கு அவர் சொல்கிறார், ஜனநாயகத்தில் யார் வேண்டுமானாலும் நிற்கலாம். நான் கேட்கிறேன், எடப்பாடி பழனிசாமி பெயரிலே ஒரு ஆயிரம் பேர் வேட்பாளராக அவருடைய தொகுதியில் நிறுத்த முடியாதா? இது ஒரு தப்பான முன்னுதாரணம் இல்லையா? ஆக அண்ணன் OPS உடைய வெற்றியை எடப்பாடி தரப்பினுடைய பதற்றமும் இது போன்ற மலிவான யுக்திகளும் உறுதிப்படுத்திக் கொண்டிருக்கிறது என்பதை நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரத்தை பொறுத்தவரை கடந்த காலங்களிலே இருந்த நான் சொன்ன போது போல ஒரு சமூக பதற்றங்கள் எல்லாம் அண்ணன் OPS என்கின்ற ஒரு வேட்பாளரால் அது நிறைவுக்கு வருகிறது. சமூக நல்லிணக்கம் அங்கே புறப்பட்டிருக்கிறது. சாதி மத பேதமற்ற ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. இதற்கெல்லாம் ஒரு மூத்தவராக, ஒரு முதலமைச்சராக, பெருந்தலைவர் காமராஜருக்கு பிறகு ஒரு முதலமைச்சராக இருந்த ஒருவர் நாடாளுமன்றத்திற்கு போட்டியிடுவது என்பது ஒரு அரை நூற்றாண்டு காலத்திற்கு பிறகு நட பிறகு நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. ஆக அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று நிகழ்ச்சி எப்படி நாகர்கோவில்ல வந்து பெருந்தலைவர் காமராஜருக்கு ஒரு பிரம்மாண்ட வெற்றியை மக்கள் கொடுத்து அவருக்கு மகுடம் சூட்டினார்களோ, அது போல அண்ணன் OPS அவர்களுக்கு ஒரு மிக பெரும் வெற்றி ராமநாதபுரத்திலே கைகூட காத்திருக்கிறது. இதனை தென்னகத்தினுடைய தோரண வாயிலான மதுரையில் இருந்து கொண்டு மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய மகிழ்ச்சியான ஒரு செய்தியைத்தான் இந்த தமிழ் புத்தாண்டு நாளிலே உங்களிடம் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். வேறு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் நீங்கள் கேட்கலாம்.
நீங்க தான் சிங்கம்னு சொல்லியிருக்கீங்க. அவரை சிங்கமா இருக்கிற பட்சத்துல சட்ட போராட்டத்துல தோல்வி, ரெட்டலை மீட்டெடுத்திருந்து அது தோல்வி, கடைசியா பலாப்பழத்தை தூக்கிட்டு நம்ம இருக்கிறோம். இப்படி இருக்கிற பட்சத்துல நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு சீட்டு வாங்கிட்டு உங்களை மாதிரி ஆட்கள்கிட்ட கொடுத்துருந்தா பரவாயில்ல, அவரே நிற்பதற்கான காரணம் என்ன? அங்கே போய் என்ன பண்ண போறாரு?
இல்லை, மிக
இங்க இங்க இந்த தமிழ் அரசியல் என்ன இருக்கு? தமிழ் அரசியல்ல தோல்வி பெறுகிறாரா OPS?
ரெண்டு விஷயம். ஒரு ஒரு மனிதனுடைய there is no last page for political calendar என்று சொல்வார்கள். அரசியல் டைரியிலே கடைசி பக்கங்கள் கிடையாது. அண்ணன் OPS அவர்களை பொறுத்தவரை மிக தெளிவாக சொன்னார், நாங்கள் ஒரு தொகுதி தான் வேண்டும் பெற்றோம் என்று சொன்னாலும் அந்த ஒரு தொகுதி என்பது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்திய தேசத்தை நேராக நிறுத்தி பார்த்தால் பாரத அன்னையினுடைய பாதம் தான் முகப்பு என்று சொல்லக்கூடிய முகவை மாவட்டம். முதல் தொகுதி ராமநாதபுரம். அந்த முதல் தொகுதியிலே பிரதமர் போட்டியிட ஆசைப்பட்ட தொகுதி அண்ணன் OPS தரப்பட்டிருக்கிறது. அந்த ஒரு தொகுதி என்பது என்னை பொறுத்தவரை நாற்பது தொகுதிகளுக்கும் நிகரான தொகுதியாக நான் கருதுகிறேன். இன்னொன்று, ஏன் அவரே போட்டியிட்டார், இன்னொருவருக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கவில்லை? இன்றைக்கு எடப்பாடி அவர்கள் தன் தரப்பிலே கோடி கோடியாய் சம்பாதித்த முன்னாள் அமைச்சர்கள் யாரையும் நிறுத்தாமல் அவருடைய நோக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக அலையடிக்கும் மக்கள் எதிர்ப்பை பாஜக கூட்டணியோடு ஒருமுகப்படுத்தி கட்சியையும் உடைக்காமல் கூட்டணியையும் சிதறடிக்காமல் எடப்பாடி இன்றைக்கு ஒரு ஒருமின் ஒருங்கிணைப்பை செய்திருந்தால் இன்றைக்கு நாற்பதுக்கு நாற்பது என்ற நிலையை அதிமுக பாஜக ஒருங்கிணைந்த கூட்டணி பெற்றிருக்க முடியும். ஆனால் பாஜக கூட்டணியிலே நான்கரை வருடங்களாக அங்கம் வகித்து வரதட்சணையை வாங்கிக்கிட்டு தாலி கட்டாம தப்பி ஓடி வந்த மாப்பிள்ளை மாதிரி டெல்லி வரையும் சென்று பிரதமருக்கு வலப்பக்கம் உட்கார்ந்து, அதுவரை பாஜகவினுடைய இயல்புகள் இவருக்கு தெரியாதா? நான்கரை வருடங்கள் முத்தலாக் தடை சட்டம், சிஐஏ, என்ஐஏ உள்ளிட்ட அனைத்து சட்டங்களையும் விழுந்து விழுந்து ஆதரித்ததிலே மிக பெரும் பங்கு எடப்பாடிக்கு உண்டு. சட்டமன்றத்தில் அவர் பேசிய பதிவுகளை எடுத்து போட்டு பாருங்கள். இப்படியெல்லாம் ஆதரித்து விட்டு வலப்பக்கம் உட்கார்ந்து விட்டு அவர் தப்பி ஓடி வந்து விட்டார். அது தவறு. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்ப்பு வாக்குகளை ஒருமுகப்படுத்தப்பட ஒருமுகப்படுத்த விடாமல் அவர் திமுகவுக்கு சாதகமான ஒரு நிலையைத்தான் இவர் செய்து கொண்டிருக்கிறார். அதனால் அவர் போட்டிருக்க வேட்பாளர்கள் எல்லாம் ஒப்புக்கு நிறுத்தப்பட்டிருக்கும் ஒப்புக்கு சப்பானிகள். ஒருவர் கூட மக்கள் மன்றத்தில் அறியப்பட்ட ஒரே ஒரு வேட்பாளர் கூட அதிமுக எடப்பாடி பிரிவால் நிறுத்தப்படவில்லை. ஆனால் ஒரே வேட்பாளர் என்று சொன்னாலும் நாற்பது தொகுதிகளுக்கும் தெரிந்தவராக அண்ணன் OPS இருக்கிறார். ஆக தான் நின்றால் ஒரு அரசியல் ஒருங்கிணைப்பை செய்ய முடியும். இன்னொன்று, ஒரு என்ன மாதிரி ஆள சாதாரண ஒருத்தரை நிறுத்தினால் அதனால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள், எதிர்கொள்வதற்கான போர்க்களத்தில் இருக்கக்கூடிய போட்டி தன்மை எல்லாம் குலைய வாய்ப்பு இருக்கிறது. நான் யாரையும் இறக்கி கஷ்டப்படுத்த விடவில்லை, நானே நிற்கிறேன். அதன் வெற்றி தோல்வி எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்கின்ற தைரியத்தோடு நான் சொல்வது போல, குரங்கு தன் குட்டியை விட்டு ஆழம் பார்க்கும், சிங்கம் தானே வேட்டைக்கு போகும். அண்ணன் OPS அவர்கள் சிங்கமாக வந்திருக்கிறார். நீங்கள் சின்னத்தை சொன்னீர்கள், பலாப்பழ சின்னம். மக்கள் ஓட்டு இவருக்கு போட வேண்டும் என்று முடிவு செய்து விட்டால் சின்னம் எதுவென்பதை கேட்டு தெரிந்து கொண்டு இன்றைக்கு உலகம் உள்ளங்கைக்குள் வந்துவிட்டது. மக்களுக்கு தெளிவாக அதை யாருக்கு ஓட்டு போடணும்னு கேட்டால் சிம்பல் எங்க இருக்கு, எத்தனாவதுல இருக்குன்னு கேட்டு தெரிந்து கொண்டு போய் பட்டம் அழுத்துற அளவுல அறிவியல் வளர்ந்திருக்கிறது, அறிவு வளர்ந்திருக்கிறது. அதனால ராமநாதபுரத்து மக்களை வந்து எடப்பாடி தரப்பு பல பன்னீர்செல்வத்தை நிறுத்தால் அங்கே இருக்கக்கூடியவர்களெல்லாம் ஏதோ மறுகொண்டு போய் தர்ற மாதிரி, தெளிவில்லாத மக்கள் தான் ராமநாதபுரத்தில் இருக்கிற மாதிரி அந்த மக்களை எடப்பாடி தரப்பு கேலி செய்கிறார்கள், கேவலப்படுத்தி இருக்கிறார்கள். அதற்கான பதிலடியை இந்த அந்த மக்கள் தங்கள் வாக்களிப்பின் மூலமாக உறுதி செய்ய போகிறார்கள்.
சார், அதாவது வந்து பாத்தீங்கன்னா இதே சின்னத்துல வெற்றி பெற்றுட்டா இனிமே இரட்டை இலை சின்னத்துக்கு நீங்க போட்டியிட மாட்டீங்கல்ல? அதாவது சட்ட போராட்டங்கள் தொடராது. ஏன்னா ஆள் சின்ன முக்கியம் இல்லை, ஆள் தானே முக்கியம். இந்த பலாப்பழத்துல ஜெயிச்சா பலாப்பழ சின்னமே தொடருமா? சட்ட போராட்டங்கள்லாம் கைவிடப்படுமா? புது கட்சி தொடங்கப்படுமா?
எனக்கான ஒரு சொத்தை மீட்பதற்கு நான் போராடுகிறேன். அந்த சொத்து டிஸ்பியூட் ஆயிருச்சு. அந்த அந்த சொத்தை மீட்கிற வரை பக்கத்தில் ஒரு வீடு எடுத்து நான் குடியிருக்கிறேன். அது மீட்கிற வரை இந்த வீட்டில் குடியிருக்கிறேன். மீட்டதுக்கு பிறகு என் உரிமைக்கு உரிய, என் சொ பாத்தியத்திற்குரிய என் உரிமையை உறுதி செய்து கொண்டு என் சொத்துக்கு போய் நான் உட்கார்ந்துருவேன். அதுபோல இந்த பலாப்பழ சின்னம், இந்த போட்டி என்பது தற்காலிகமானது. ஜூன் நாலுக்கு பிறகு எல்லோரும் இந்தியாவில் உள்ள வாக்காளர்கள் எல்லாம் ஓட்டு கேட்கிறார்கள். அண்ணன் OPS ஒருவர் தான் ராமநாதபுரத்திலே ஓட்டோடு சேர்த்து தனக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு தீர்ப்பு கேட்கிறார், மக்களிடம் நீதி கேட்கிறார். அந்த ராமநாதபுரத்து மக்கள் ஓட்டு போட்டு ஒரு எம்பியை உருவாக்கப் போவதில்லை, அதோடு சேர்த்து அதிமுகவையும் பாதுகாக்கப் போகிறார்கள். அனைத்திந்திய அதிமுகவை அண்ணன் OPS கரங்களிலே ஒப்படைக்கப் போகிறார்கள். அரசியல் தலைமை ஜூன் நாலுக்கு பிறகு மாறும். என்னை பொறுத்தவரை எடப்பாடிக்கு எடப்பாடிக்கு சருகு காலம் தொடங்கிவிட்டது, அண்ணன் ஓபிஎஸ்ற்கு கனியும் காலம் தொடங்கிவிட்டது. அதுதான் எங்களுக்கு பழம் கையில் பகவானால் கிடைத்திருக்கிறது.
தோப்பதும் வெற்றி வெற்றி பெறுவதும் வந்து மக்களுடைய கைகள் இருக்கு. ஆனா ஒரு ஒரு வேளை OPS தோல்வி பெற்றால் இதோடு அரசியலிலிருந்து அவர் காணாம போயிடுவார்னு சொல்லிட்டு உங்களுடைய அதிமுக சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
சார், நான் சொல்லிட்டேன்ல,
இதோடு கடைசி அவர் அவ்வளவுதான்.
அது அவர்களுடைய ஆசை, அப்படியாவது நடந்து விட என்று நினைக்கிறார்கள். நான் கேட்கிறேன், தொண்ணூத்தி ஆறுல முதலமைச்சராக இருந்த புரட்சித் தலைவி அம்மா பர்கூர்ல சுகவனம் என்று சொல்லக்கூடிய திமுகவை சேர்ந்த ஒரு இளைஞரிடம் தோற்று போனாங்க. அவரே தோத்துட்டாங்க, ஜெயிலுக்கு போயாச்சு, கட்சி முடிந்து விட்டது, போட்டி அண்ணா திமுக புறப்பட்டு விட்டது, கட்சியெல்லாம் சிதறிடுச்சு, அதிமுக முற்றுக்கு வந்து விட்டது சொன்னது காலம் நினைவு இருக்கிறதா? இங்கே இருந்த முன்னாள் அமைச்சர் திரு அழகிரி அவர்கள் எங்கே இருக்கிறது அதிமுக என்று கேட்டாரா இல்லையா? அதற்கு பிறகு அதிமுக பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்திருக்கிறது. ஒரு கட்சி தொடர்வதும் அந்த கட்சிக்கு தலைவர் யாராக இருக்க வேண்டும் என்பதையும் தொண்டர்களும் மக்களும் முடிவு செய்வார்களே தவிர, ஒரு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு இடைக்கால சிக்கல்களையும் நெருக்கடிகளையும் வைத்து ஒருவருடைய அரசியல் முடிந்து விட்டது என்று சொல்வது அது அவர்களுடைய ஆசை அல்லது அது ஒரு ஏளனமான பார்வையாக நான் கருதுகிறேன். மக்கள் தீர்மானிக்க காத்திருக்கிறார்கள். அண்ணன் OPS அவர்கள் பாஜக தலைவர் திரு அண்ணாமலை சொன்னது போல ஜூன் நாலுக்கு பிறகு அவர் விஸ்வரூபம் எடுப்பார். அதிமுகவின் தலைமை அவர் கட்டுப்பாட்டுக்கு வரும். தொண்டர்கள் அவர் தலைமையில் தான் அதிமுகவை ஒன்றிணைக்க முடியும் என்ற கருத்து இப்பொழுதே வந்துவிட்டது. நான் திருப்பிச் சொல்கிறேன், எரிமலை என்பது ஒரு நாளில் வெடிக்காது, அது கனன்று கொண்டே இருக்கும். உச்சம் வருகிற போது வெடிக்கும். அது அதிமுக தொண்டர்களிடம் ஒற்றுமை வேண்டும் என்கின்ற ஒரு எரிமலை குமுறல் என்பது கலந்து கொண்டிருக்கிறது. அது ஜூன் நாலுக்கு பிறகு வெடிக்கும். ஒன்றுபடுத்தக்கூடிய அந்த மூத்தவன் கடமையை செய்யக்கூடிய தகுதி அண்ணன் OPS தான் இருக்கிறது. இன்றைக்கு வரை அவர் தடித்த வார்த்தை பேசியது கிடையாது. ஒற்றுமை என்ற வார்த்தையை அவர் என்றைக்கும் கெட்ட வார்த்தை என்று கருதியது கிடையாது. அதிமுக ஒன்றுபட்டால் தான் எதிர்காலம். பிளவுற்றை அனைவரும் ஒன்று சேர்வோம் வாருங்கள் என்று கேட்கக்கூடிய நல்ல மனது அவரிடம் இருக்கிறது என்பதை தொண்டர்கள் புரிந்திருக்கிறார்கள். எடப்பாடியால் ஆதாயம் பெற்று ஆதாயம் பெற்றவர்கள் நாலரை வருடம் ஆட்சியில் அவரோடு இருந்து ஏடிஎம் பணம் கொட்டக்கூடிய துறைகளை பெற்று ஆதாயம் பெற்றவர்கள் மட்டும்தான் அவர் பின்னால் இருக்கிறார்கள். அவர்களும் இப்பொழுது மறுபரிசீலனை செய்ய தொடங்கி விட்டார்கள். அவர்களிடம் குழப்பம் உருவாகிவிட்டது. அதனால ஜூன் நாலு வரை பொறுத்துருங்க. அண்ணன் OPS எப்படிப்பட்ட ஒரு மறுபிரவேசத்தையும் ஒரு விஸ்வரூபத்தையும் எடுக்கப் போகிறார் என்பதை நீங்களும் சேர்ந்தே பார்க்கலாம்.
OPS பயணிப்பதில் திடமான மனநிலையில இருக்கிறீங்களா? மகிழ்ச்சி.
இதே பத்திரிகையாளர் மன்றத்தில் நான் உச்சமாக சொன்னேன் சகோதரர்களே, அதுக்கு மேல சொல்றதுக்கு வார்த்தை இல்லை. அதை மறு நீங்க தான் கேட்டீங்க, நான் சொன்னேன்.
நான் தான் கேட்டேன், சொல்லிட்டீங்க.
எடப்பாடியின் தலைமையை ஏற்பதும் எண்ணூத்தி பத்து விஷத்தை மருந்து குடிச்சிட்டு சாவதும் ஒன்பதுல நான் உறுதியாக இருக்கிறேன். நான் ஏற்றுக்கொள்கிற அளவுக்கு ஒரு மூன்றாம் திராவிட பெரியக்கமான அதிமுகவை மூன்றாம் தலைமையை வழி வழி வழிநடத்துகிற அளவுக்கு எடப்பாடியிடம் திறமை இல்லை, தகுதி இல்லை, அதைவிட விசாலமான மனசு இல்லை, நல்ல எண்ணம் இல்லை. அவர் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு துணை போகிறார், திமுகவினுடைய வெற்றிக்கு துணை போகிறார். ஒன்பது தேர்தல்களாக திமுகவை வெற்றி பெற வைத்திருக்கிறார். இந்த தேர்தலில் எடப்பாடிக்கும் பதவி உயர்வு உண்டு. எடப்பாடிக்கு என்ன பதவி உயர்வு நீங்க கேட்கலாம். பத்து தோல்வி பழனிசாமி என்கிற பதவி உயர்வு உண்டு. ஒன்பது தோல்வியிலிருந்து ஒரு பத்தாவது தோல்விக்கு உயர உயரப்போகிறார். அதனால வந்து என்னை பொறுத்தவரை எங்களை வந்து எடப்பாடியின் தலைமை ஏற்பதில் எக்காலத்திலும் எங்களால் முடியாது.
எடப்பாடி இந்த தகு இந்த கட்சியை வழிநடத்தும் தலைமைக்கு தகுதியற்றவர். அம்மா புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் அடையாளம் காட்டப்பட்டவர் அண்ணன் OPS அவர்கள். தான் சுமந்த தலைப்பாகையை தனக்கு இடையூறு வருகிற போதெல்லாம் இறக்கி வைப்பதன் மூலம் அம்மா சொன்ன செய்தி தொண்டர்களுக்கு செய்தி சொல்லியிருக்கிறார். எனக்கு பின்னால் இந்த இயக்கத்தை வழிநடத்தும் பொறுப்பும் தலைமை குணமும் தகுதியும் ஓபிஎஸ்க்கு உண்டு என்பதை அம்மா சொல்லியிருக்கிறார். அதனை தொண்டர்கள் காலத்தை புரிந்து கொள்ள தய தவறிவிட்டனர். இப்பொழுது அந்த உணர்வு வந்துவிட்டது. எதிர்காலம் அண்ணன் OPS நோக்கித்தான் நகரும். எதிர்காலத்தில் கூட எத்தனை இடைத்தேர்தல்கள், எத்தனை பொது தேர்தல்கள், அந்த தேர்தல் பணிக்குழுவுடைய தலைவராக அண்ணன் OPS தான் அம்மா நியமித்தார். புரட்சி தலைவி அம்மா வழிகாட்டும் திசைகளெல்லாம் வெற்றியை கொண்டு வந்து குவித்தவர் அண்ணன் OPS. அவர் விரல் நீட்டும் திசைகளிலெல்லாம் இடைத்தேர்தல் வெற்றி, பொது தேர்தல் வெற்றி என்று அம்மா நினைப்பதையெல்லாம் செயலாக்கம் செய்து கொடுத்த தலைவர் அண்ணன் OPS. அதனால ஓபிஎஸ்க்கு தான் அந்த வாய்ப்பு இருக்கிறது. எடப்பாடியின் தலைமையை எவரும் ஏற்க மாட்டோம்.
இந்த கருத்து கணிப்புல நவாப் துணைன்னு சொல்றாங்க. கருத்து கணிப்புல தான்.
இதையெல்லாம் இதையெல்லாம் வென்று காட்டும் நவாஸ்கனி மீதான வெறுப்பு. நிறைய எழுதி வச்சுக்க, நவாஸ்கனியை பலாக்கனி வென்று பலனாகிவிட்டது. இப்பொழுது எங்களுடைய வித்தியாசத்தை கூட்டுவதற்கு நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்டு விட்டது. வித்தியாசத்தை கூட்டத்தான் முயற்சி பண்றோம். அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அன்பர்களுக்கு கூட அங்கே தெரிஞ்சிருச்சு. அவர்களே சொல்கிறார்கள், நாங்கள் எதை சொல்லி ஓட்டு கேட்கிறது? மக்களிடம் நாலரை வருடமாக தொடர்பற்று போயிட்டாரு. இப்பொழுது அரித்மேட்டிக்னு ஒண்ணு கண்டு எல்லோரும் சொல்லக்கூடியது ஒண்ணுன்னா அரித்மேட்டிக் அப்படின்றதுல, பட் அரித்மேட்டிக் என்பதை ஊட உங்களை போன்ற ஊடகவியலாளர்கள், அறிவுஜீவிகள் நம்புகிறார்கள். இந்த அரித்மேட்டிக்கை பல நேரங்களிலே அரசியல் வென்று காட்டிவிடும். அரசியல் கணக்கு எங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. அரித்மேட்டிக் கால்குலேட் கால்குலேஷன் என்கிற ஒரு மாயை அவர்களுக்கு சாதகமாக இருக்கிறது. ஆனால் ராமநாதபுரத்தை பொறுத்தவரை இந்த கரிஷ்மா லீடர்ஷிப் நிக்கிற வேட்பாளர்ல பாருங்க சார், நவாஸ் கனி, அப்புறம் ஜெய பெருமாள், இப்படிலாம் பார்க்கும்போது மக்களுக்கு OPS எல்லோருக்கும் தெரிந்தவர், முதலமைச்சராக இருந்தவர், ஒரு எம்பிக்கு வர்றாரு, அவரை வைத்துக் கொண்டு இந்த தொகுதிக்கு நிறைய தீர்க்கப்படாத பிரச்சனைகளை தீர்க்க முடியும் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறார்கள் மக்கள். அதனால எல்லாவற்றையும் வென்று காட்டக்கூடிய களமாக ராமநாதபுரம் அமைய போகிறது.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.